நேம் என்ன?
Shaukat Ali.
என்ன படிச்சிருக்கீங்க?
Diploma triple.
இப்போ என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
Mobile accessories and sales and service. கடை பேர் வந்து GS MOBILES. நான் ஒரு 6 வருஷமா இங்கே இருக்கு. ஃபர்ஸ்ட் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்கும். கவரு, டெம்பரு, உங்களுக்கு ஃபோன் ஆக்சசரிஸ், லேப் ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்கும் சார். ஹெட்செட்டு, பவுச்சு, நம்ம லேப்புக்கு ஸ்டிக்கரிங், ஃபோனுக்கு ஸ்டிக்கரிங், கஸ்டமைஸ் ஸ்கின்னு, கஸ்டமைஸ் கவர் எல்லாமே இருக்கும். பேசிக் சர்வீஸ் எல்லாமே பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம போர்டு ஐசி இருக்கு, அது எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி லேப்ல இருந்து டேப் எல்லாத்தையுமே சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ரேட்லாம் இருக்கிறதே லோ price தான்.
Accessories rate, accessories rate.
Accessories ப்ரைஸ்னா எல்லாமே லோ ப்ரைஸ் தான் சார். நம்ம எல்லாமே நமக்கு வரதுலேருந்து என்ன கொஞ்சம் லாபம் இருந்தாலும் போதுமானதுதான். எல்லா மாடலோட கவரும் இருக்கும். எல்லா மாடலோட கவரு, ஹெட்செட்டு, ஹெட்செட்ல எல்லா கம்பெனி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். ப்ளூடூத், நார்மல் ஒயர் எல்லா ஹெட்செட்டுமே இருக்கும். அதே மாதிரி பவர் பேங்க்லயுமே நம்மளோட வெரைட்டிஸ் இருக்கு. ஒரிஜினலும் இருக்கு, அதே டைம்ல நார்மல் பிராண்டடும் இருக்கு. இது போக ஸ்டிக்கர்ஸ்னா ஸ்டிக்கர்ஸும் இருக்கு. ஸ்டிக்கர்ஸும் நிறைய வெரைட்டிஸ் வரும். ஸ்டிக்கர் தனித்தனி கலெக்ஷன்ஸாவே இருக்கு. லேடிஸ் தனியாகவும் இருக்கு, ஜென்ஸுக்கு வேணா ஜென்ஸுக்கும் தனியா இருக்கு. அதே மாதிரி அனிமேஸுக்கும் அனிமேஸுக்கு தனியா இருக்கு. இப்போ இது மட்டும் இல்லாம சர்வீஸ் நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம இந்த மாதிரி உடஞ்ச டிஸ்பிளே வெறும் டிஸ்பிளே தான் மாற்ற சொல்லுவாங்க. ஆனா நம்மள்ட்ட அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம வெறும் கிளாஸ் மட்டும் மாத்திக்கலாம். அதே மாதிரி போர்டு ஐசி ஒர்க்ல இருந்து எல்லா ஒர்க்குமே நம்ம பார்த்துக்கலாம். வேணுன்றது நாங்களே எல்லாமே இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்னாலுமே நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சர்வீஸ். அப்புறம் டெம்பர் கவரை பொறுத்தவரை எல்லாமே 100 ரூபா தான். நீங்க ரெகுலரா வரது இந்த வீடியோ பார்த்து ரெஃபர்ல வரவங்களுக்கு உங்களுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட்ஸ் வரும். அதே மாதிரி சர்வீஸுக்கும் எல்லாமே லோ பிரைஸ் தான். அதுல இருந்து நீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் டிஸ்கவுண்ட்ஸ் வரும். நம்ம கடை Location வந்து GS MOBILE பெரியசாமி டவர்ல இருக்கு. கடை நம்பர் வந்து 77 78. இங்க நீங்க அப்போலோ ஃபார்மசி வந்து கீழே அண்டர்கிரவுண்ட்ல இறங்குனீங்க முதல் கடை நம்ம கடை தான் இருக்கும்.